பயப்படாதங்க. எந்த வியாதியா இருக்கட்டும், இயேசு இலவசமாய் சுகம் தருவார். இப்போ அவருடைய வல்லமை உங்களை தொட போகிறது, நீங்கள் சுகமடைய போறீங்க. அது எந்த நோயா இருக்கட்டும், ஒரு அற்புதமான மாற்றம் உண்டாகும். விசுவாசிங்க. இன்றைக்கு இயேசு என்னை தொடுவார்னு விசுவாசிங்க. அந்த சுகமளிக்கிற வல்லமை என்னை தொடும், நான் சுகமாவேன்னு விசுவாசிங்க. இந்த அற்புதத்தை செய்ய காரணம் என்ன தெரியுமா? இயேசுடைய விசுவாசத்தை கண்டு என்று வேதம் சொல்லுகிறார். அந்த விசுவாசத்தை கண்டு அற்புதம் செய்தார். வேற ஒண்ணு அவர் கேட்கல, உன்கிட்ட காணிக்கை கேட்கல, பொண்ணு பொருளை கேட்கல. என்னை விசுவாசிக்கிறியா, நான் உனக்கு அற்புதம் செய்கிறேன், அவ்வளவுதான் கேட்கிறார். என்னிடத்தில் வல்லமை உண்டு என்று நீ விசுவாசிக்கிறாயா? ஒரு குருடன் வந்து கூப்பிடுறான், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். இயேசு அவனை பார்த்து, எனக்கு என்ன காணி கொண்டு வந்த? இயேசு அதை கேட்கல. அவர் என்ன கேட்டார் தெரியுமா? இதை செய்ய என்னிடத்தில் வல்லமை உண்டு நீ விசுவாசிக்கிறியா? நான் உன்னை சுகமாக்குவேன்னு எனக்கு நீ விசுவாசிக்கிறியான்னு கேட்டார். விசுவாசிக்கிற ஆண்டவரே நான் உடனே அற்புதம் செய்கிறார். வேற ஒன்றும் இல்லை, விசுவாசம், அவ்வளவுதான். இயேசு என்னை தொடுவார், இப்போ என்னை குணமாக்குவான்னு விசுவாசிங்க, உடனே அற்புதம் நடக்கும். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு என்னை குணமாக்குவான்னு விசுவாசிக்கிறீங்களா? இயேசு என்னை தொடுவார்னு விசுவாசிக்கிறீங்களா? அப்ப ஆண்டவர் அற்புதம் செய்வார்.